Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா நேற்று பிடிஎஃப் அனுப்பிவிட்ருப்பேன். ஸோ இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா அனுப்பியிருப்பேன். ஸோ ஆன்சர் கீ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ எதுக்கு எந்த ஆன்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல. ஸோ ஐம்பது மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அறுபது எடுத்தாலும் பரவாயில்ல, நைன்ட்டி ஃபைவ், ஹண்ட்ரட், ஸோ எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை டீச் பண்ணி நான் கொண்டு போக முடியும். ஸோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கம்மியாக மார்க் எடுத்துட்டோம், நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலாம் எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் உங்களுக்கு வேணாம். ஸோ உங்களுடைய மார்க்கை நான் பார்க்குறேன், பார்த்துட்டு நீங்கள் எந்த லெவலுக்கு இருக்கீங்க, ஸோ உங்களை எப்படி படிக்க வைக்கணும், எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ மார்க்கை வந்து நான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ரம் குறைவான மழை பெறும் பகுதியாகும். கூற்று ஒன்றில் சொல்லியிருக்கேன். ஸோ மேகாலயா மவுண்ட் சின்ரம் மவுன்னா என்னதுங்க? அதிக மழை பெறும் பகுதி. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு கூற்று தவறு. ஸோ ராஜஸ்தான் ஜெய்சால்மர் அதிக மழை பெறும் பகுதின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது அது என்னதுங்க? தப்பு தான். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் வரும். ஸோ மேகாலயா வந்து பார்த்திங்கன்னா அதிக மழை பெறும் பகுதியும் ராஜஸ்தான் குறைவான மழை பெறும் பகுதின்னு கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதுக்கு போட்டிருப்பீங்க. கூற்றும் தவறு, காரணமும் தவறு, சரிங்களா? கூற்று சாரி கூற்று ஒன்றும் தவறு, கூற்று ரெண்டும் தவறு, சரிங்களா? கூற்று ஸோ நிறையா கொஞ்சம் மிஸ்டேக்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு செவன்த்துலேருந்து நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இது முடிஞ்சு அடுத்தது பாருங்கள். இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அடிப்படையில் சரியான வரிசை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹிந்தி ஃபஸ்ட்டு வரும், கடைசியில் தமிழ் வரும்னு சொன்னேன், சரிங்களா? ஒன் ஃபைவ். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், இதிலே ஆன்சரை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். ஸோ ஹிந்தி இந்தியாவுக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பேன், அப்போ ஒன் ஃபோர், ஓகேங்களா? ஒன் ஃபோர். அடுத்தது மராத்தி தெலுங்கு, சரிங்களா? மராத்தி இந் நமக்கு வந்து பார்த்தோன்னா seven point zero nine percentage இருக்கும் மராத்தி. தெலுங்கு வந்து six point eight nine something தான் இருக்கும். ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்தோன்னா நான் பர்சன்டேஜ் அடிப்படையில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த புக்லேயே வந்து பார்த்தோன்னா பர்சன்டேஜ் ஆர்டர் கேட்டாங்க அப்படின்னா மாற்றி தான் வரும். ஸோ நீங்கள் புக்லேயே சிக்ஸ்த்து புக்லேயே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன் தான், சரிங்களா? ஹிந்தி, வங்காளம், மராத்தி, சரிங்களா? மராத்திக்கு அப்புறம் தான் தெலுங்கு வரும். ஸோ கடைசியாக வந்து பார்த்தோன்னா தமிழ் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பொறுத்துக்க பாருங்கள், தெரியும் தமிழ் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நாலு, சமம்னா அஞ்சு வரல சமம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மலையாளம்னா மூணு வேளை மலை ஏறுவான்னு சொன்னேன். ஒடிசா ஒடிசானா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ சிம்பிளான ஒரு கொஷின், அழகாக எல்லாருமே போட்டிருப்பீங்க. ஸோ அடுத்து பாருங்கள், நடனங்கள் நடனங்களை மாநிலங்களுடன் பொறுத்துக. தமிழ்நாடு கும்மி, கேரளா வந்து தெய்யம், மோகினி. ஸோ இதெல்லாம் வந்து கேரளாவில் வரும். கதகளி, ஓணம். ஸோ அசாம் அசால்ட்டாக பிகில் ஊதிடலாம், அசால்ட்டாக பிகில் சத்திரியா வரும், சரிங்களா? சத்திரியா அசால்ட்டாக பொய் சத்தியம்னா பிகில் ஊதிரும். ஸோ அடுத்தது பாருங்கள், உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் என்னது? சோலியா, ராச சோலியா, சரிங்களா? உத்தரகாண்ட் காண்டானா என்ன பண்ணுவேன்? சோலியை முடிச்சிருவேன். ஸோ ஆப்ஷன் பி, சரிங்களா? உத்தரகாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோலியா. ஸோ சரியான கூற்றை தேர்ந்தெடுங்க. பாபா சாஹிப் அம்பேத்கர், சரிங்களா? அம்பேத்கர் பற்றிய சரியான கூற்று தான் பாபா சாஹிப் கரெக்டு. ஸோ பதினஞ்சில் எம்ஏ பட்டம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிஹெச்டின்னு கொடுத்துருங்க. ஸோ தப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் பிஹெச்டி பட்டம் வந்து வாங்கியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் சட்ட ஆலோசகர் கிடையாது, என்னங்க? சட்ட அமைச்சர், சரிங்களா? ஸோ நல்லா தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஷினும் போட்டுருக்கலாம், சட்ட அமைச்சர். ஸோ தொண்ணூறில் பாரத ரத்னா விருது வழங்குச்சு, சரிங்களா? ஒன்று நாலு சரி, ரெண்டு மூணு தவறு. So C option. So வேற்றுமையில் ஒற்றுமை, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா ரெண்டு நூலுமே யாருன்னா ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏழா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எத்தனையாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலி மொழிகள்னா ஸோ எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் நமக்கு தெரியும், ஆய் நூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து என்னங்க? பதினஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது. ஸோ இதெல்லாம் நம்ம சிக்ஸ்த்து புக்கில் படிச்சிருப்போம். ஸோ இந்தியா வந்து இனங்களின் அருங்காட்சியகம் சொன்னவர் யாருன்னா விஎஸ் ஸ்மித் அவர்கள். ஸோ இனங்களின் அருங்காட்சியகம் சொன்னது விஎஸ் ஸ்மித்து. ஸோ இதில் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட்டு வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மனித குலத்தின் அருங்காட்சியகம், இனங்களின் அருங்காட்சியகம் வேறு, மனித குலத்தின் அருங்காட்சியகம்னு சொன்னவர் யாருன்னா A C Majumdar. So previous year question A C Majumdar, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எழுத்தறிவில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதுங்க? எழுத்தறிவுனாலும் கல்வி அறிவுனாலும் கன்னியாகுமரி தான், ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்தது ஏபிஜே அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ தொண்ணூறில் அம்பேத்கர் வந்து வாங்கியிருப்பார். ஸோ அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி பாலின விகிதம். ஸோ பால் எங்கே அதிகமாக கொடுப்பாங்க? நீலகிரின்னு சொன்னால். ஸோ நீலகிரியில் புதர் புதர் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும், செடி காடெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் மறைவான பகுதியில் தான் வந்து பால் கொடுப்பாங்க, நீலகிரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ கேரளா வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டிருக்கிறது மாவட்டம், சரிங்களா? மாநிலம் வரும்போது கேரளா தான், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது விஸ்வநாதன் ஆனந்த் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு ஏன்னா பத்தொம்போது எண்பத்தெட்டு. ஸோ பத்தொம்போது எண்பத்தெட்டு ஈஸியாக நம்ம வந்து இது படிச்சிருப்போம். ஸோ நம்மளுடைய ஷார்ட்கட் வீடியோ பார்த்துட்டுனா கண்டிப்பாக நைன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படிங்கிறது சாலிடாக உங்களால் போட முடியும். ஸோ மதம், இனம், சாதி, பிறந்த இடம்னா அஞ்சு, அப்போ பதினஞ்சில் ஒன்று, பதினஞ்சில் ஒன்று, அஞ்சுனா பதினஞ்சில் ஒன்று, ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க. ரவீந்திரநாத் தாகூர் நமக்கு தெரியும், தேசிய கீதம். அடுத்தது பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாகா என்னது? ஒரு வான் இயற்பியலாளர், சரிங்களா? வான் இயற்பியலாளர். ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஏ. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மிக குறைந்த பாலின விகிதம் எங்கே? தருமபுரி. ஸோ இப்போ இருக்கிற கணக்கெடுக்கப்படி அரியலூர் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி நமக்கான ஆன்சர் தருமபுரி, ஓகேங்களா? ஸோ அடுத்தது சரியானதை தேர்ந்தெடுக்க. தேசிய கொடிய நீல அகலம் த்ரீ is to two, Ashoka சக்கரம் வெளிர் நீல நிறம் என்பது தவறு. ஸோ கரு நீல நிறம் என்பது தான் சரி. முதல் தேசிய கொடி குடியாத்தத்தில் நெசவுப்பட்டது, இதுவும் கரெக்டு. ஸோ முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் கிடையாது, சென்னை அருங்காட்சியகம், சரிங்களா? ஸோ இந்த கொஷின் நீங்கள் ஈஸியாக போட்டிருக்கலாம். ஒன்று மூணு சரி, ரெண்டு நாலு தவறு, டி ஆப்ஷன் தான் இதுக்கு.
ஸோ அடுத்தது இந்தியாவில் மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது. த்ரீ எயிட்டுக்கு அப்புறம் தான் நைன் வரும், எயிட்டுக்கு அப்புறம் நைன் வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறு முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்படுகிறது, அதாவது பூர்ண சுயராஜ்ய டே. ஸோ இதுக்கான காரணம் என்னென்னா, லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடந்துச்சு. ஸோ அதில் வந்து முழு சுயராஜ்யம் அடையுது அப்படிங்கிற ஒரு முழக்கம் வந்து வலுப்பெற்றது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர நாளாக கொண்டாடுறோம். ஸோ கூற்றும் சரி காரணம் சரி, ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் தான். ஸோ ஃபஸ்ட்டு கூட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, T N P S C கேட்கக்கூடிய கேள்வி தான். டிசம்பர் ஒன்பது டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியோட பிறந்தநாள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் பிறந்திருப்பார். ஸோ சத்தியமே ஜெயதே வாய்மையை வெல்லும் முண்டக உபநிடதம். ஸோ இது ஒரு ஈஸியான கொஷின் தான், எல்லாமே போட்டிருப்பீங்க. ஸோ இது பாருங்கள், இந்திய ரூபாய் குறியீடு ரெண்டாயிரத்தி பத்து ஜூலை பதினஞ்சு. ஸோ இந்த டேட்டா புக்கில் இருக்காது, நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை பதினஞ்சில் டி உதயகுமார் அவர்கள் வடிவமைத்திருப்பார். ஸோ இந்திய ரூபாய் குறியீடு. ஸோ அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு கேட்டிருக்கேன். ஸோ விழுப்புரம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, புக்கில் இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ தேசிய ஊராட்சி தினம் April twenty four T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கேள்வி தான் இது. ஸோ முதல் தேசிய நாட்காட்டி எப்போ ஏற்றுக்கொண்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. சரிங்களா? ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு, மார்ச் டுவெண்ட்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேசிய நாட்காட்டியாக அறிவித்தாங்க. ஸோ கனிஷ்கருடைய ஆட்சி காலம் கிபி எழுபத்தி எட்டாம் நூற்றாண்டு. தேசிய கீதம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்கத்தா காங்கிரஸ், இது டிஎன்பிஎஸ்சி கொஷின். ஸோ எப்போங்க? டிசம்பர் இருபத்தி ஏழு பத்தொம்போது பதினொன்று டிசம்பர் டுவெண்ட்டி செவனில் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேசிய கீதம் பாடப்பட்டது. ஓகேங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனந்த மடம் என்ற நாவலை எழுதியவர் ஏன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி தான். ஸோ இந்திய விடுதலை நாளில் பறக்கப்பட்ட முதல் தேசிய கொடி எங்கே இருக்குங்க? சென்னை அருங்காட்சியகத்தில், புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள சென்னை அருங்காட்சியகத்தில் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது மூவர்ண கொடி தேசிய கொடியாக எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மூவர்ண கொடி தேசிய கொடியாக ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இது ஒரு புக் பேக் கொஷின் தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதர பாடலை எழுதியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்துல் கலாம் பற்றிய சரியான கூற்று, அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். பத்தாவது குடியரசுத் தலைவர் கிடையாது, பதினொன்றாவது குடியரசுத் தலைவர். ஸோ இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிடையாது. ஸோ பாரத ரத்னா விருது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வாங்கியிருப்பார். ஸோ இவர் எழுதிய நூல்கள் Agni Siragu, India twenty two, luminous spark. So எல்லாமே இவருடைய நூல்கள் தான். ஸோ அப்போ வந்து ஆன்சர் பாருங்கள், ஒன்று நாலு சரி, இரண்டு மூன்று தவறு.
So option C. So இது பாருங்கள், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள். ஸோ முத்துலட்சுமி ரெட்டியார் தான் ஃபஸ்ட்டு பெண் மருத்துவர். ஸோ தீண்டாமை ஒழிப்பு ஏழரை, ஏழு நாள் தீண்டக்கூடாது, அப்போ ஒன்று ஏழு. ஈஸியாக கொஷினை பார்த்தோன்னே அடிச்சிருக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், கங்கை நதி தேசிய நதியாக அறிவிக்கப்பட்டது. ஸோ வந்து எப்போ ரெண்டாயிரத்தி எட்டு நமக்கு தெரியும், நவம்பர் நாலு. ஓகேங்களா, அது பின்னாடி கொஷின் இருக்குது. இருபத்தஞ்சி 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 கரெக்டு. முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு பிரம்மபுத்திரா வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு கிடையாது. ஸோ முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் என்னது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்ட்டு நியூ புக்கில் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க, முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. தேசிய சின்னங்கள் ஆண்டின் அடிப்படையில் தவறானன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஆலமரம், தாமரை, மாமரம் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மயில் மட்டும் அறுபத்தி மூணு. சரிங்களா, இது ஈஸியாக கெஸ் பண்ணி நீங்கள் போட்டிருப்பீங்க. புலி வந்து எழுபத்தி மூணு. ஸோ கங்கை நதி தேசிய நதியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டுன்னு புக்லேயே இருக்குது. ஸோ நவம்பர் ஆறா நாலான்னு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஆறு போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நவம்பர் நாலு. சரிங்களா, எட்டில் பாதி நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டில் பாதி கடைசியில் நாலு வரும். அப்போ எட்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் நாலு. ஓகேங்களா. ஸோ தேசிய கொடியோட அகல நீளம் தான் கேட்டிருக்கேன். ஸோ நீள அகலம்னா த்ரீ is to two, அகல நீளம்னா two is to three. So கொஷினை நல்லா தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா போட்டிருக்கலாம். தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா ஆந்திராவை சேர்ந்தவர். ஸோ ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு அனுப்பிவிடும்போது மிஸ்டேக்காக அனுப்பிவிட்ருப்பேன். ஸோ இப்போ வந்து அது கரெக்ஷன் பண்ணியாச்சு. ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் தான் அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொண்ட மொத்த நாட்கள். சரிங்களா, ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள்ன்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் ஓல்டு எடிஷன் புக்கில் இருக்கும். ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, பதினேழு நாளும் கரெக்டு தான், பதினெட்டு நாளும் கரெக்டு தான். ஆப்ஷனை பொறுத்து நம்ம ஆன்சரை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி யூனியன் பிரதேசம் எது வந்து அதிக மக்கள் தொகைனா புதுடெல்லி. சரிங்களா, யூனியன் பிரதேசம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்டது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு எக்ஸ்ட்ரா கொஷின் தான். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் எழுதப்பட்ட மகாசாசனம் இங்கிலாந்து மகாசாசனம். ஓகேங்களா, இங்கிலாந்து மகாசாசனம். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் ரைட் சைடில் பெரிய ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, கிரேக்கம், கிரீஸு, இங்கிலாந்து, அமெரிக்காலாம். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. சட்ட வரைவு குழுவில் இடம்பெறாத நபர் யாருன்னு கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஆல்ரெடி படித்தவங்க போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கோபாலசாமி வருவார், கே எம் முன்சி வருவார், அல்லாடி கிருஷ்ணசாமி வருவார். ஸோ விடி கிருஷ்ணமாச்சாரி வருவ மாட்டார், டிடி கிருஷ்ணமாச்சாரி வருவார். ஸோ விடி கிருஷ்ணமாச்சாரி யாருன்னா ஸோ அரசியலமைப்பு சட்டத்தோட துணைத் தலைவர். ஓகேங்களா. ஸோ இது வந்து கண்டிப்பாக யார் வந்து இந்த கொஷின் கரெக்டாக போட்டிருக்கீங்க நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா.
ஸோ முகவுரையில் இடம்பெற்ற சொற்கள் சரியானதை தேர்ந்தெடுங்க. சரிங்க, இறையாண்மை மிக்க சமதர்மம், சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. ஓகேங்களா, மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. குடியரசு லாஸ்ட்டாக வரும் ரெண்டு. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ நாற்பத்தி மூணு குடியரசு தினம் நமக்கு தெரியும், ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ். சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு. அனைவருக்கும் கல்வி ஏப்ரல் ஒன்று. சரிங்களா, சட்ட தினம் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். சட்ட தினம் ஆப்ஷன் பி. சட்ட தினம்னாலும் இந்திய அரசியலமைப்பு தினம். சரிங்களா, எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிகள் ஹிந்தி ஆங்கிலம் நிரப்பப்பட்ட பேழையில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வந்து பாதுகாக்கப்படுகிறது. ஸோ தேசிய சட்ட தினம் நமக்கு தெரியும், நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இது அடிப்படை உரிமை இல்லை. ஸோ சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, கல்வி உரிமை எல்லாமே அடிப்படை உரிமை. ஓட்டு உரிமை என்பது நமக்கு கிடையாது. போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ போட்டினா இது வந்து வெளியிலேருந்து தான் எடுத்தேன். ஸோ போட்டிக்குழு, போட்டிக்குழுனா பத்து பேர், ஒரு ஒரு காம்படிஷனுக்கு பத்து பேர் போட்டி. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பத்து கடைசியில் பத்து ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டினா ஒரு போஸ்டிங்க்கு பத்து பேர் போட்டி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ பத்து, ரெண்டாயிரத்தி பத்து. உலக மக்களாட்சி தினம் தெரியும், செப்டம்பர் பதினஞ்சு. ஓகேங்களா. ஸோ நியூசிலாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த வருடம் பதினெட்டு தொண்ணூற்றி மூணு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஆப்ஷனை பார்த்து கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. ஒன்று எட்டு ஒம்பது மூணு. சரிங்களா, பதினெட்டு தொண்ணூற்றி மூணு. மக்களாட்சியின் பிறப்பிடம் எதுனா கிரேக்கம். சரிங்களா, கிரேக்கு தான் வந்து மக்களாட்சியோட பிறப்பிடம். ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸில் ஒரு கொஸ்டின் பாருங்கள். ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி எங்கே அறிமுகப்படுத்துறாங்கன்னா பிரான்ஸ். ஓகேங்களா, ஃப்ரெண்ட்ஸு ஞாபகம் வச்சுக்கணும். ஜிஎஸ்டினா ஃப்ரெண்ட்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். ஓகேங்களா, ஃப்ரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்துனது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டினா ஃப்ரெண்ட்ஸ். சென்னை மாநகராட்சி பதினாறு எண்பத்தெட்டு. ஸோ ஈஸியான கொஸ்டின். சென்னை மாநகராட்சி பதினாறு எண்பத்தெட்டில் உருவாக்குனாங்க. ஸோ பதினாறு எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ ஒரு புக்கில் எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ சிக்ஸ்த்து புக்கில் பதினாறு எண்பத்தெட்டுன்னு இருக்குது. ஸோ அதனால் நம்ம சிக்ஸ்த்து புக் பார்க்கும்போது இதை நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். ஸோ கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாட்கள் தவறானதுன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஏப்ரல் ஒன்று கிடையாது, அக்டோபர் ரெண்டு, ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ், நவம்பர் ஒன்று, மே ஒன்று எல்லாமே வரும். ஸோ ஏப்ரல் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஸோ அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பேரூராட்சினா ஒரு லட்சம் கிடையாது, பத்தாயிரம் மக்கள் தொகையை கொண்டதான் பேரூராட்சி. நகராட்சினா என்னங்க, ஒரு லட்சம் மக்கள் தொகை கொண்டதான் நகராட்சி. ஸோ பத்து லட்சம் மக்கள் தொகை தான் மாநகராட்சி. அப்போ ஆப்ஷன் சி என்பது தான் சரியான விடை. ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் முதன்முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை எங்கே இருக்குது? வேலூரில் இருக்குது. ஸோ வாலாஜாபேட்டையும் போட்டிருந்தாலும் கரெக்டு தான், வேலூர்னு போட்டிருந்தாலும் கரெக்டு தான். ஸோ வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வாலாஜாபேட்டையில் இருக்குது. பேரூராட்சியோட நிர்வாக அலுவலர் யாருன்னா இஓ, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஸோ அது பிடிஓ, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்னால் ஊராட்சி ஒன்றியத்துக்கு வருவார். ஸோ நகராட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி ஆணையர் வந்து பாதுகாப்பில் இருப்பார். ஸோ இந்திய ஆட்சி பணி வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றிருப்பார்.
ஸோ பொருந்தாத இணை காவி நிறம் தைரியம் தியாகம் கரெக்டு. பச்சை செழுமை வளம். வெள்ளை நிறம் நேர்மை தியாகம் கிடையாது. நேர்மையும் அமைதி அமைதியையும் அறவழியையும் போற்றுக்கிறது தான் வெள்ளை நிறம். சரிங்களா? தியாகம்னு கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ தேர்டு தான் தவறானது. அசோக சக்கரம் அறவழி அமைதி. ஸோ இது வந்து கரெக்டு தான். உள்ளாட்சி பிரதிநிதியோட பதவிக்காலம் ஐந்து வருடம். ஸோ ஐந்து ஆண்டுகள். சரிங்களா? ஸோ மாநில தேர்தல் ஆணையம் எங்கன்னா சென்னை கோயம்பேட்டில் அமைந்திருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து பல கிராம ஊராட்சிகள் எல்லாமே சேர்ந்து என்ன சொல்கிறோம்? ஊராட்சி ஒன்றியம். ஸோ சிக்ஸ்த்தில் புக் பேக் ஒரு கொஷின் தான். இது T N P S C கேட்டிருக்கக்கூடிய கொஷின் தான். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பாருங்கள், ராச லீலா. லீலா எங்கே? அப்புன்னு சொன்னால் லீலா, லீலானா லீலாவுக்கு ஒரு அப்பு விடணும். யூபி அப்புனா கீழே யூபி. ஸோ சோலியா, சோலியா முடிச்சிடுவார் கான். சரிங்களா? உத்தரகாண்ட், உத்தரகாண்ட் சோலியானா உத்தரகாண்ட். கேரளா வந்து தெய்யம் மோகினி ஓணம் தெரியும். ஸோ அசாம் அசால்ட்டா பிகில் ஊதிட்டா சத்ரியா. சரியா? ஓகேங்களா? ஸோ அடுத்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா தெரியும். நேரு வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பார். மிக அதிக மழை பெறும் பகுதிங்கன்னா மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ரம் என்பது நமக்கு தெரியும். ஸோ இந்த அறுபத்தஞ்சாவது கொஷின் யார் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. காங்கிரஸ் மாநாட்டில் முதல் பெண் இந்திய தலைவர் யாருன்னு தான் கேட்குறாங்க. ஸோ இந்திய தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு. ஸோ அன்னி பெசன்ட் காங்கிரஸ் மாநாட்டின் முதல் பெண் தலைவர், இந்திய இல்லாமல் பெண் தலைவர் மட்டும் கேட்டாங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காங்கிரஸ் மாநாட்டில் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் பெண் தலைவர். நமக்கு கேட்குறது இந்திய பெண் தலைவர், அப்போ சரோஜினி நாயுடு தான் ஆன்சர். இந்திய அல்லாத பெண் தலைவர்னு கேட்டால் அன்னி பெசன்ட். ஸோ இந்த கொஷின் யார் போட்டிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசம் தெரியும். ஸோ அதே மாதிரி அறுபத்தி ஏழாவது கொஷின் யார் போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டு. ஸோ இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைத்த சட்ட திருத்தம் அறுபத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கொஷின் தான். இது ரொம்ப முக்கியமான கொஷின் தான் T N P S C கேட்டிருக்கிறது. ஸோ அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தான் வாக்களிக்கும் வயசு வந்து ஃபஸ்ட்டு இருபத்தொன்று தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குது? பதினெட்டு இருக்குது. ஸோ அதை குறைத்த சட்ட திருத்தம் தான் அறுபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீலகிரி பாலின விகிதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படி பத்து நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று என்ன தஞ்சாவூர், பத்து எழுபத்தி ஏழு இது ராமநாதபுரம், நாற்பத்தி ஆறு தருமபுரி, ஐம்பத்தி நாலு சேலம். ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தி ஆறு என்னங்க? கிருஷ்ணகிரி. ஓகேங்களா? ஸோ இது தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ அதே போல் எழுத்தறிவு அதிகமான மாவட்டங்கள் சொன்னேன். ஃபஸ்ட்டு என்னங்க? கன்னியாகுமரி. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கிடையாது, செகண்ட் மூணு தான். கன்னி பெண்கள், ஸோ குமரி பெண்கள்னு சொன்னேன், கன்னி பெண்கள் சொன்னேன். சென்னை, சென்னைக்கு குடியிருக்க போவாங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ நாலு ஒன்று, அப்போ டியும் கிடையாது, நாலு ஒன்று. அப்போ சென்னைக்கு குடியிருக்கன்னு சொன்னேன், குடியிருக்க. ஓகேங்களா? குடியிருக்க. அப்போ தூத்துக்குடி. ஓகேங்களா? ரெண்டு மூணு. ஸோ அப்போ சி ஆப்ஷன். நீங்கள் நான் ஷார்ட்கட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன்.
So sixth full explain video, அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நைன்ட்டி ஃபைவ் கொஷின் நீங்கள் சாதாரணமாக போட முடியும். ஸோ மாணவர் தினம் யாருன்னா அப்துல் கலாம் ஐயாவுடைய பிறந்தநாள் அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. ஸோ மாரியப்பன் தங்கவேல் எத்தனை மீட்டர் உயரம் தாங்கன்னு கேட்டிருக்கேன். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு கொஷின் தான். So one point eighty nine. So எயிட்க்கு அப்புறம் நைன் வரும், எயிட்க்கு அப்புறம் நைன் வரும், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வி அறிவியலும் எதுங்க? கல்வி அறிவியல் எழுத்தறிவுன்னு கேட்டாலே கன்னியாகுமரி தான். ஸோ மயில்கள் சரணாலயம் எங்கே இருக்குது? புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, விராலிமலை. ஸோ விருதுநகரில் இருக்கக்கூடியது என்ன? அணில்கள் சரணாலயம். சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. லாக்டோபேசிலஸ், ஸோ ஒன் டூன்னு சொன்னேன், இருபது ஒன் டூ ஒன் டூ இருபது ஒன் டூ லாக்டோபேசிலஸ் நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டது. ஸோ ராஜநாகத்தின் அறிவியல் பெயர். ஸோ இது ஒரு கொஷினாக கேட்டிருக்கேன் பாருங்கள். ஹோபி பகஸ் ஆனா, ராணா கிடையாது, எக்ஸிகனா கிடையாது, எல்லாமே கிடையாது. ஓபி பகஸ் ஆனா என்பது சரியான விடை. ஸோ இதில் நீங்கள் படிக்காத பாயிண்ட் எதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேசிய பாடல் தேசிய கீதம் ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? ஜனவரி டுவெண்ட்டி ஃபோரில் தான் இது பண்ணாங்க. ஸோ ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் தேசிய லட்சணையாக வந்து ஏற்றுக்கொண்ட ஆண்டு. சரிங்களா? ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ், ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் தான் answer. So January twenty four B option. Meghnad Saha ஒரு பிரபல வான் இயற்பியலாளர். ஸோ இது பொறுத்துகளே வச்சுருக்கேன். ஸோ இதை பார்த்துன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் போட்டிருக்க முடியும். வான் இயற்பியலாளர். ஸோ மகாத்மா காந்தி பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்பது அக்டோபர் இரண்டு. ஓகேங்களா? ஸோ நாட்டின் முதல் குடிமகன் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஸோ விடுதலை நாள் டெல்லியில் யார் குடியேற்றுவாங்கன்னா பிரதம அமைச்சர். விடுதலை நாள் டெல்லியில் குடியேற்றுவர் யாருன்னா பிரதம அமைச்சர். ஸோ சுதந்திர நாள், அதாவது குடியரசு நாளில் யார் ஏற்றுவாங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எண்பத்தி ஒன்று, தவறானவற்றை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டு. யானை ஆற்றல் தெரியும், குதிரை வேகம், சிங்கம் கம்பீரம், காளை என்னது? விவேகமாக கிடையாது, கடின உழைப்பு. ஸோ கடின உழைப்பு, அப்போ தவறானது சி ஆப்ஷன். ஸோ பொருந்தாத இணை என்னன்னு கேட்டிருக்கேன். தேசிய பாரம்பரிய விலங்கு ஃபஸ்ட்டு இருந்தது சிங்கம் தான், இப்போ என்ன இருக்குது? புலி. ஓகேங்களா? புலி தான் தேசிய பாரம்பரிய விலங்கு. எந்த வருஷம் அறிவிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. So then January twenty six nineteen ஃபிஃப்டீனில் நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட சிற்பி யார்? Doctor B R Ambedkar. So then next நடைமுறைக்கு வந்தால்தான் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டீன் குடியரசு தினமாக கொண்டாடுறோம். ஸோ நேரடி மக்களாட்சி, இதெல்லாம் சொல்லியிருப்பேன் ஷார்ட்கட்டு. நேரடியாக போய் சுவிட்சு போட்டால் கரண்ட் வந்துடும். நேரடி சுவிட்சு, சுவிட்சில் அந்த நேரடினா சுவிட்சில் அந்த பார்த்தோன்னே ஆன்சர் அடிச்சிருக்கலாம். ஸோ உலக மக்களாட்சி தினத்தை அறிவித்தது ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபை. எப்போ இருந்து? ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ அப்போ தான் என்ன பண்ணாங்க, அகிம்சை தினமாக அக்டோபர் ரெண்டையும் அப்போ தான் வந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓகேங்களா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆலோசகர் யாருன்னா P N Rao. S N Rao கிடையாது, P N Rao, P N Rao. So இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், நோட் பண்ணிக்கோங்க. பழமையான உள்ளாட்சி அமைப்பு எதுங்க? சென்னை உள்ளாட்சி அமைப்பு. எப்போ உருவாக்குனாங்க? பதினாறு எண்பத்தெட்டு. ஸோ இந்த ஒரு வீடியோவிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கொஸ்டினும் கவர் பண்ணியாச்சு. ஸோ செலவிடப்பட்ட தொகை சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸ். சிக்ஸ்டி நாடுகளிலிருந்து எடுத்தாங்க. அறுபத்தி நான்கு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலவிடப்பட்டாங்க. ஸோ இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் வகைப்பாட்டனை எப்போ உருவாக்குனாங்க? ரெண்டாயிரத்தி நாலில் உருவாக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழை வந்து அறிவித்தாங்க. ஸோ அப்போ ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு, தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. ஸோ அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று எழுத்தறிவின்படி குறைவு மாவட்டங்களை வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? தருமபுரி சொன்னேன்னா லாஸ்ட்டில் கிருஷ்ணகிரி சொன்னேன். அப்போ ஒன்று, ஓகேங்களா? கிருஷ்ணகிரி கடைசியாக வரும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது. ஸோ கடைசி வரும். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு கடைசி கிருஷ்ணகிரி எது இருக்குது? ஒன்று ரெண்டு. அப்போ டி ஆப்ஷன் தான். ஸோ ஈஸியாக இதை எடுத்துக்கலாம், தருமபுரி. ஸோ நெக்ஸ்ட் என்ன சொன்னேன்? அரியலூர். தருமபுரிக்காரங்க அறியாமல் இருப்பாங்க, அரியலூர். அடுத்து Villupuram, Krishnagiri. So D option, Dharmapuri Krishnagiri, Dharmapuri first, Krishnagiri last. So இதை வச்சு ஈஸியாக எடுத்துக்கலாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா ஆர்டிக்கல் ஃபோர்டீன், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கொஷின் தான். ஸோ ஆலமரம் ஐம்பது, மயில் அறுபத்தி மூணு, புலி வந்து எழுபத்தி மூணு, யானை ஆற்றுவங்கில் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பத்து தான். லாக்டோபேசிலஸ் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ இந்த கொஷினும் அழகாக போட்டிருப்பீங்க. சகாண்ட முறையை தோற்றுவித்தவர்னா கனிஷ்கர். எப்போ? கிபி எழுபத்தி எட்டாம் நூற்றாண்டு முதல். ஓகேங்களா? கனிஷ்கர் காலத்தில் தான் அந்த நாட்காட்டி அறிவித்தாங்க. சர்வதேச அகிம்சை தினம் எப்போனா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்தே நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டாடுறோம். ஸோ அக்டோபர் இரண்டு. ஸோ அடுத்தது பூர்ண ஸ்வராஜ்ய டே. சரிங்களா? ஸோ சர்வதேச அகிம்சை தினம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு, அக்டோபர் இரண்டு. ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அடிச்சிருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு எது போட்டிருந்தாலும் ஆன்சர் தான். அக்டோபர் இரண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ அக்டோபர் இரண்டு தான் வந்து இப்போ மாற்றி பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் ஆன்சர். ஸோ பூர்ண சுயராஜ்ய டே, பூர்ண சுயராஜ்ய டே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ். பூர்ண சுயராஜ்ய டே ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் என்ன பண்ணாங்க? பூர்ண சுயராஜ்ய டே தினமாக அறிவித்தாங்க. ஸோ அரசியலமைப்பில் இடம்பெற்ற பெண் உறுப்பினர்கள்னா பதினஞ்சு உறுப்பினர்கள், பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள். அரசியல் நிர்ணய மன்றம், அதாவது அரசியல் நிர்ணய சபைனாலும் மன்றம்னாலும் ஒன்று தான், நாற்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ மிகவும் பழமையான மக்களாட்சினா அமெரிக்கா. ஸோ அந்த பாக்ஸில் இருக்குது, என்ன போய் நல்லா படிங்க. ஸோ நிறைய பழமையான மக்களாட்சி கொடுத்துருக்காங்க. அதில் மிக பழமையான மக்களாட்சிகள் ஒன்று என்னென்னா அமெரிக்கா. ஸோ Hundred question explanation video வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த்து நீங்கள் திரும்பவும் புக்கை போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதை ஒரு டைம் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ இந்த ஒரு டைலாகை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். ஸோ ஒவ்வொரு முறை டெஸ்ட் எழுதும் போதும் இந்த டைலாக் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அக்டோபர் இரண்டு, சரிங்களா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டு சர்வதேச அகிம்சை தினம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டுலேருந்து நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ ஒரு ரெண்டு கொஷின் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து மாற்றி அடிச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் செவன்த் எடுக்கும்போது எல்லா கொஷினும் கரெக்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு நான் மிஸ் மிஸ் ஆகாமல் அடித்து கொடுத்துட்றேன். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக இதோட பிடிஎஃப் வந்து டெலகிராமில் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆன்சர் எவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன அந்த ஒரு வெளியிலேருந்து எடுத்த ஒரு நாலஞ்சு கொஷினுக்கு ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் போட்டிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழுக்கான வீடியோ நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்த்தோன்னா அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணி ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணி ஸோ ஒருத்தர் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலும் நான் கண்டிப்பாக அந்த ஒருத்தருக்காக வீடியோ போடுவேன். ஸோ எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றது எனக்கு முக்கியம் கிடையாது. ஸோ அந்த ஒருத்தர் பார்த்து சரியாக படித்தாங்கன்னா அதுவே போதும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் டெலகிராம் சேனலில் அல்லது என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா கமெண்ட்டையும் நான் வந்து படிப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவு சந்திக்கலாம். Thank you, thank you so much.